ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டை எப்படி பளிச்சுன்னு எப்படி துடைக்கலாம், ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிற டிப்பை பார்க்க போகிறோம். அழுக்குகளை எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். Welcome to 5 Minutes Tip Tamil. இப்போ நம்ம வந்து வீடு க்ளீன் பண்ண போகிறோம். வீட்டுக்கு வந்து வீட்டு துடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்பை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வீட்டு துடைச்சி பாருங்கள், எப்போதை விட உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். அதுக்கு தேவை வந்து டூத் பேஸ்ட்டு. எந்த வகையான டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இதில் வந்து சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறங்க போதும். உங்களுக்கு நல்லா பெரிய வீடாக இருந்தால் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிறங்க. இந்த உப்பு கலந்ததாக இருந்தாலும் ஓகே தான், கொழுக்கட்டாக இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப சீப்பானதே நம்மளுக்கு போதும். ஓகேயா? அதோட கொஞ்சோண்டு ஒரு கால் கப்பு தண்ணியை ஊற்றி முதல்ல இந்த டூத் பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. டூத் பேஸ்ட்டை வந்து நல்லா அழுக்கு வெளியாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களோட தரை வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். டாய்லெட்டு க்ளீன் பண்ணால் கூட நீங்கள் டூத் பேஸ்ட்டை போட்டு க்ளீன் பண்ண வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அப்போது அதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். நல்லாவே உங்களுக்கு அழுக்கு போகும். உங்களோட டாய்லெட்டோட தரை கூட, பாத்ரூமோட தரை கூட உங்களுக்கு சீக்கிரம் காஞ்சிரும் இந்த மழை சீசனுக்கு. ஓகே. அதுக்கப்புறம் உப்பு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு போடுறேன். நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுக்கிறீங்களா. அப்புறம் ஃப்ளோர் கிளீனிங்கு ஒரு கரண்டி ஊற்றுங்க. ஓகே. அந்த மூடி இருக்கும்ல, அதில் வந்து ஒரு அரை மூடி அந்த மாதிரி ஊற்றிக்கிறங்க போதும். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வீடு துடைக்கக்கூடிய லிக்யூடு சூப்பரான லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தண்ணியில் கலந்து வீட்டை துடைக்க வேண்டியது. எப்போதும் துடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப அழுக்கு வந்து சூப்பராக உங்களுக்கு போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய தரையும் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு காஞ்சிரும். இந்த வடுவடுவு எதுவுமே இருக்கவே இருக்காது. அப்புறம் ஒரு 5 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கிறங்க. ஊற்றிக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். தண்ணி இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த லிக்யூட் இவ்வளோ தான் போதும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேயா? நம்ம போட்டு வச்ச லிக்யூட்டில் 5 லிட்டர் தண்ணி, பாதி வாளி தண்ணியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இன்னொரு பிளெயின் தண்ணியும் அதே மாதிரி ஒரு 5 லிட்டர் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோங்க. பாதி வாளி இருந்தாலே போதும். ஓகேயா? 2 தண்ணி நம்மளுக்கு வேணும். ஒரு தண்ணி நம்ம சோப்பு லிக்யூட்லேருந்து மோப்பை வந்து நம்ம வந்து நனைக்கணும். நனைச்சிட்டு நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பிளெயின் தண்ணியில் நனைச்சிக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சதுனாலே உங்கள் வீடு நல்லா க்ளீன் ஆகும். இப்போ எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு க்ளீன் ஆகிறதுக்கு நம்ம இந்த டிப்பை செய்கிறோம். 2 வாளி தண்ணி எப்போவுமே வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு தொடச்சி பாருங்களேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு வாளி பிளெயினு, இன்னொரு வாளி வந்து சோப்பு லிக்விட் போட்டது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் நனைக்க வேண்டியது, இப்போ வீட்டை தொடச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பிளெயின் தண்ணியில் நனைங்க. நனைச்சிட்டு சோப்பு தண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதில் வந்து ஒரு முக்கு முக்கி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு உங்கள் ஃப்ளோரை க்ளீன் தொடங்கலை. உங்களுக்கு வீடு வந்து எப்போதும் விட பளபளன்னு இருக்கும். முக்கியமாக உங்கள் வீடு வந்து ஈரத்தன்மை இருக்காது, சீக்கிரமாக உங்களுக்கு காஞ்சிரும். இந்த டூத் பேஸ்ட்டு செய்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே காஞ்சிரும். நம்ம டாய்லெட்டு க்ளீன் பண்ணுற டிப்பு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதுவும் அப்படித்தான் நம்மளுடைய டாய்லெட்டுடைய தரை வந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். சரியா? நான் அது சொல்ல மறந்துட்டேன். சீக்கிரமாகவே காஞ்சிரும். நீங்கள் தைரியமாக செய்யுங்க. இந்த மழை சீசனுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வீடு இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கும் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வந்து டூத் பேஸ்ட்டு தான். அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா சில பொருள் நம்ம போட்டு செய்கிறோம். ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மாதிரி செஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டை தொடச்சிட்டோமா, ஒரு இடத்த தொடச்சிட்டோம், அதோட வந்து பிளேன் தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறம் சோப்பு தண்ணியில் நனைச்சி மறுபடியும் இறுக்கி புழிஞ்சிட்டு இன்னொரு இடத்த துடைக்க வேண்டியது. எப்படியே செஞ்சீங்கனாலே உங்களுக்கு அழுக்கு வந்து நல்லா தனியாகவே ஒதுங்கிரும். இந்த இதில் உங்களுக்கு அவ்வளோ அழுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்துக்கிறலாம். நம்ம வீடு வந்து எக்ஸ்ட்ரா க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. ஒரு தடவை தொடச்சினாலே போதும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீடு அப்படியே பளபளன்னு போயிடும். எப்போதும் துடைக்கிறத விட கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இன்றைக்கே நீங்கள் வீடு துடைக்கிறதா இருந்தால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே இருந்தால் நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா ஒரு பயனுள்ள டிப்பு. உங்கள் வீடு எப்போவுமே நல்லா பளபளன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழை சீசனாக இருக்குது, எல்லாருமே பத்திரமா பாதுகாப்பாக இருங்க. வெள்ளம்னு வேறு சொல்லிக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப பத்திரமா சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட் போல் சந்திக்கலாமா? பாய், see you.